திருக்கோவிலூர் மலையமான் திருமுடி காரி பரம்பரையில் வந்த குறுநில மன்னர் மெய்ப்பொருள் நாயனார். திருநீறும் ருத்ராட்சமும் சடையுமே மெய்ப்பொருள் என்பது இவரது அசைக்க முடியாத நம்பிக்கை. சிவ ஆலயங்களுக்குச் சென்று வழிபடுவது, சிவ தொண்டு புரிவது மற்றும் ஏழைகளுக்கு மக்களுக்கு என்ன வேண்டும் என்று குறிப்பறிந்து நல்லாட்சி புரிந்து வந்தார். சிவனடியார்களுக்கு அன்னமிடுவது அவரது தலையாய கடமையாக கொண்டிருந்தார். சிவனடியாராக இருந்தாலும் வாள்வீச்சிலும் சிறந்தவர். முத்துநாதனுடன் அண்டை நாட்டு மன்னருடன் போர் தொடுத்து வெற்றி பெற்றார். மெய்ப்பொருள் நாயனாரை வெற்றி பெற முடியாததால் சதித்திட்டம் தீட்டி முத்துநாதன் சிவன் வேடம் அணிந்து அரண்மனை வழியாக அந்தப்புரத்திற்கே வந்து தனியாக சந்திக்க வேண்டும் என்று கூறி மன்னரை மறைத்து வைத்த கத்தியால் குத்தி விடுகிறார். இரத்த வெள்ளத்தில் கிடக்கும் மன்னரை பாதுகாவலரான தத்தன் உடனடியாக வாளை தூக்கி முத்துநாதனை குத்த வரும்பொழுது மன்னர் கூறுகிறார், அவர் நம்மவர், மெய்ப்பொருள் ஆனவர், சிவன் அடியார், அவரை அவருக்கு எந்த தொந்தரவும் வரக்கூடாது, அவரை நீ எல்லை வரை பாதுகாத்து அழைத்துச் செல். எதிரிக்கும் நன்மை புரிந்த சிவ தொண்டை கண்டு சிவபெருமானே அவருக்கு முக்தி அளித்து சிவ காட்சி தருகிறார்.